Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற நபர்கள் எல்லாரையுமே வந்து ரெஃபர் பண்ணவங்கள டெலகிராமில் நியூ குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ரெஃபர் பண்ண பர்சன் எல்லாரையுமே 10 டேஸ்க்குள்ளே வந்து ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி டெலகிராமில் நியூ குரூப் ஓப்பன் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வந்து நியூ அப்டேஷன் விஷயங்கள் எல்லாமே வந்து டீட்டெயிலாக சார் வந்து ஆடியோவில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க, நியூ அப்டேஷன் விஷயங்களை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க, நெக்ஸ்ட்டு மைக்ரோ டாஸ்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க, நெக்ஸ்ட்டு பிடிஓ செலெக்ஷன் பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வித்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம எஸ்பிஓ கேர் லைவ் சாட் பற்றியும் சார் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ ஒவ்வொரு நியூ அப்டேஷன் பற்றின விஷயங்கள் வந்து சார் வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வந்து ஒவ்வொரு ஆடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் சொல்லக்கூடிய அப்டேட் ஆடியோ கேட்டு கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுங்கள், சரிங்களா?
ஓகேங்க, நான் ஏன் உங்களை டேரெக்டாக நோட்டீஸ் போர்டு ஆடியோ தெளிவாக கேளுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் மற்றவங்க சொல்கிறது கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக கேட்டுட்டு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா சொல்லும் போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியாது. ஸோ டேரெக்டாக அப்டேஷன் விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்கணுன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை 1 ஹவரோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதுக்குண்டான புரிதல் வந்துடுது. இந்த நியூ அப்டேஷன் விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற நபர்கள் எல்லாரையுமே வந்து, அதாவது டேரெக்டில் ஒரு நபர் நீங்கள் ரெஃபர் பண்ணி இருந்தாலும் சரி, எல்லாரையுமே வந்து டெலகிராம் குரூப்பு நியூவாக வந்து ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதை பற்றியும் டீட்டெயிலாக சார் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம இந்த டெலகிராம் குரூப் வந்து ஒரு 10 டேஸ்க்குள்ளே எல்லாரையுமே வந்து ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்கள் டேரெக்டில் நீங்கள் ஒரு நபர் நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ அவங்க ஆக்டிவாக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் டெலகிராமில் ஒரு நியூ குரூப் வந்து உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி உங்கள் ஸ்டாஃப் ஐடி மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து குரூப் வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ அதை எப்படி ஓப்பன் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? ஓகேங்க, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து டெலகிராமில் நம்ம எப்படி நியூ குரூப் ஓப்பன் பண்ணுறதை பற்றி இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து டெலிகிராம் ஓப்பன் பண்ண உடனே கீழே பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கும். ஸோ அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு மேலே அந்த இடத்துல நியூ குரூப்னு இருக்கும். ஸோ அந்த நியூ குரூப் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய காண்டாக்டில் இருக்கிற நபர்களை ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறத நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. எடிட் பண்ணிவிட்டு
ஸோ இந்த குரூப் வந்து நம்ம எப்படி மென்ஷன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து நீங்கள் குரூப் ஓப்பன் பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேம் வந்து இதில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. இப்போ என்னுடைய நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ என்னுடைய நேம் மென்ஷன் பண்ணிவிட்டு SBO
Srimalar SBO family new group create பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி மென்ஷன் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபைல் ஐடின்னு சொல்லுவாங்க, ஸ்டாஃப் ஐடின்னு சொல்லுவாங்க. இது வந்து மேலே போட்டிருக்கு பாருங்கள், SBO VDP உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி ப்ரொஃபைல் ஐடி என்னவோ அது கொடுத்துட்டு, இதில் முக்கியமான விஷயம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஏரியா பின்கோட் நம்பர் வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் எங்கள் ஏரியா பின்கோட் நம்பர் மென்ஷன் பண்ணிவிட்டு ஸோ நியூ குரூப் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இதை டச் பண்ணி இந்த பென்சில் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணி மேலே உங்களுடைய ஃபோட்டோ ப்ரொஃபைல் ஃபோட்டோ எதனா நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து அந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து நான் வந்து தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னுடைய குரூப்புக்குன்னு பாருங்கள், என்னுடைய ப்ரொஃபைல் கொடுத்துட்டு மேலே இந்த இடத்துல ரைட் சிம்பிள் நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து என்னுடைய டிபி நான் வந்து மாற்றிட்டேன். கொடுத்துட்டு மேலே ரைட் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா
உங்களுக்கு வந்து நியூ குரூப் வந்து க்ரியேட் ஆகிடும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டவுன்லைன் நம்பர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, ஸோ நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் ரெஃபர் பண்ணியிருக்கலாம். ஸோ அதில் ஆக்டிவாக யார் இருக்கிறாங்களோ ஸோ அந்த நபர்களை மட்டும் இந்த குரூப்பில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதேமாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய குரூப் லிங்க் எடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை அந்த பென்சில் சிம்பிள் டச் பண்ணிங்கன்னா, இதில் அந்த பென்சில் சிம்பிள் டச் பண்ணிங்கன்னா இன்வைட் லிங்க்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ இதை டச் பண்ணிங்கன்னா காப்பின்னு ஒரு லிங்க் இருக்கும். ஸோ இதை நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம், இல்லை ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் உங்களுடைய குரூப்போட லிங்க்கு. ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி உங்களுடைய ஆக்டிவ் நபர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த குரூப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நமக்கு நோட்டீஸ் போர்டில் இதை பற்றி உண்டான விஷயங்களை நமக்கு வந்து சொல்லுவாங்க அடுத்தடுத்து. ஸோ தயவு செஞ்சு எஸ்பிஐ நோட்டீஸ் போர்டில் இம்பார்ட்டன்ட் அப்டேட் ஆடியோ விஷயங்களை வந்து சார் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா?
ஓகேங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்பிஐல வந்து நியூ ஜாயினிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய நபர்கள் வந்து நியூ ஜாயினிங் எடுத்தாங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்கள், வீடியோ போடுங்கன்ட்டு நிறைய நபர்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம எஸ்பிஐல வந்து நியூ ஜாயினிங் ஸ்டார்ட் பண்ணி நிறைய புதிய நபர்கள் வந்து ஜாயின் பண்ணி ட்ரைனிங் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நீங்களும் எஸ்பிஐல ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும், எவ்வளோ பே பண்ணணுன்றதை பற்றி, எப்படி ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறது, பேசிக் விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். இப்படி ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாயினிங் லிங்க் வந்து சென்ட் பண்ணி விடுவேன். நீங்களும் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி இன்கம் ஏர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபருக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.